இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நம்மளுக்காக ஒரு பொண்ணு வீடியோ எடுத்து போடுதே, நம்ம பார்க்கணுன்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்லுவோன்னு யாருக்குன்னா தோணுதா? இந்த கமெண்ட்டில் வந்து யாராவது சொன்னீங்களா இது எந்த இடம்னு சொல்லிட்டு? நானே சொல்கிறேங்க.
ஹாய், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மருதாநதி டேம் கிட்ட வந்திருக்கோம். இங்கே பாருங்க. ஸோ இதை தாண்டி நம்ம போகலாம் இப்போது.
இதை பார்த்த உடனே அடடே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணது தாங்க இந்த வீடியோ. திண்டுக்கல்லுக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த டேமு. கண்டிப்பாக திண்டுக்கல் வந்தீங்கன்னா இந்த டேமுக்கு வராமல் இருக்காதீங்க. ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு டேம் இது. நான் எப்படி என்ஜாய் பண்ணுறேன்றதை இந்த வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள்.
இது வீடியோ வீடியோ.
அப்படி கேட்டு எடுத்தது தாங்க இந்த ஃபோட்டோஸ்லாம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்க இடத்துல உட்காந்துருப்பேன். பாப்பா இருக்கிறதுனால அப்படி உட்காந்து எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் கொஞ்சம் தூக்கி கொடுத்துட்டு இதே மாதிரி ஒரே அட்டகாசம் பண்ணி ஜாலியாக ஃபன் பண்ணியிருந்தோங்க. அந்த தண்ணி ஃப்ளோ பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது. இது எங்கேருந்து லாங் ஷாட் ஒரு ஒரு வீடியோ நான் காமிக்கிறேன், அதில் பாருங்கள் நாங்கள் எங்கே உட்காந்துட்டு இருந்தோன்ட்டு. ஸோ இங்கேருந்து அந்த வியூ காட்டுறேன் பாருங்கள். அந்த லாஸ்டில் இருக்குல்ல, அதுதான் அந்த வியூ. அங்கே தான் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ இங்கேருந்து வர தண்ணியெல்லாம் ஃபோர்ஸாக அங்கே வந்து தான் ரொம்ப நல்லா இருந்தது. இப்படியே குளிச்சு முடிச்சுட்டு நல்லபடியாக எல்லாரும் கிளம்பிட்டோம். ஸோ இதில் வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்தோங்க. குரூப் ஃபோட்டோ லாஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம இந்த டேமுக்கு போகிற வந்து பாதை பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் காட்டு வழி மாதிரியா இருந்துச்சு. ஸ்டெப்ஸும் ரொம்ப குட்டி குட்டி ஸ்டெப்ஸு, கேர்ஃபுல்லாக இறங்கணுங்க. ஸோ பாப்பா வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்கி போங்க.